அன்பு நேயர்களே வணக்கம். நாலாயிரம் பாசுரம் இருக்கு ஆழ்வார்களுடைய அருளிச்செயல்ல. நாலாயிரம் பாசுரம் இருக்கு. அது இல்லாம அந்த பாசுரங்களுக்கு தனியன் அப்படின்னு சொல்லி பாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியம். வைணவ மரபில இந்த பாயிரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தனியனை சேவிக்காமல் ஓதாமல் பாசுரங்களை ஓதுகின்ற மரபு கிடையாது. காரணம் என்ன என்று சொன்னால், அந்த தனியனை சேவித்து விட்டால், இப்ப ஆழ்வார் வந்து நேரா பெருமாளை பத்தி தான் பாடுறாரு, பெருமாளை பத்தி தானே பாடுறாரு, எல்லா ஆழ்வார்களும் அதை தானே பாடுறாங்க. ஆனா இந்த தனியன், அந்த ஆழ்வார் பாடிய தனியனை சேவிக்கும் பொழுது நமக்கு ரெண்டு விதமான பெருமை கிடைக்குது. ஒண்ணு, பெருமாளை பத்தி நம்ம அதுல சொல்ற மாதிரி ஆயிடுது. அந்த பெருமாளை பாராட்டிய, பெருமாளை போற்றிய, பெருமாளுக்காக பாடிய அந்த ஆழ்வாரின் பெருமையும் அந்த பிரபந்தத்தின் பெருமையையும் நம்ம சொல்ற மாதிரி ஆயிடுது. இந்த தனியன்ல இருக்கக்கூடிய சிறப்பு அதுதான். இந்த தனியன்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு அதுதான். அதுல ஆழ்வாரினுடைய வரலாறு, ஆழ்வார் பாடிய பிரபந்தத்தினுடைய லட்சணம், அப்புறம் அதனுடைய பாடுபொருள், பெருமாளினுடைய அந்த சிறப்பு எல்லாமே நமக்கு இந்த நாலு வரி தனியன்ல கிடைக்குது. அதனால நாதமுனிகள் என்ன பண்ணாருன்னா, அவர் தான் முதல்ல இந்த தனியன் அப்படி ஒரு ஒரு பாசுரத்துக்கு அவர் தொகுத்தார் இல்லையா? தொகுக்கும் போது இதை, அது இலக்கிய மரபு தானே, அது பாயிரம் பாடித்தானே நூலை பாடணும். அது காப்பு செய்யுள் பாயிரம்னுட்டெல்லாம் சொல்லுவாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு மரபு, இது வைணவத்துக்கே உரிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. எந்த பாசுரமோ இல்லை எந்த தனியனோ எது இருந்தாலும் நம்ம அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சொல் இருக்கும். இப்போ நம்ம உடம்புல நீங்கள் எந்த இடம் இருந்தாலும் வைட்டல் ஆர்கான்னுட்டு சிலது இருக்கும். அந்த இடம் மட்டும் பாதிக்கப்பட்டால் உயிருக்கு பாதிப்பு வந்துடும் இல்லையா? அது சரியா இருந்தா உடம்பு சரியா இருக்குன்னு அர்த்தம். இதயம், நுரையீரல், அப்புறம் சிறுநீரகம், இதெல்லாம் வைட்டல் ஆர்கான். மூளை, இதெல்லாம் வைட்டல் ஆர்கான்பாங்க. பாக்கி கை கால் போனால் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கிடையாது, அதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வைட்டல் ஆர்கான் பாதிச்சிடுச்சுன்னா டோட்டல் கொலாப்ஸ் ஆகிடும். அதை மாதிரி இந்த பாசுரங்களிலே நமக்கு சில சொற்கள் உயிர் சொற்கள், அதுதான் அது ரொம்ப நுட்பமான கருத்தை தெரிவிக்கக்கூடிய அந்த பாசுரத்துக்கு உயிரான சொற்கள்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னுட்டு இருக்கிறோம். அதுல பெரியாழ்வானுடைய தனியன்ல வரக்கூடிய ஒரு ஒரு பாசுரம். இந்த தனியன் மூ மூணு இருக்கு. அதுல ஒன்று நாதமுனிகள் இயற்றினார். அவர் எழுதுனது வடமொழியில குருமுகமனதித்யன்னுட்டு அவர் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் ஒரு பாண்டிய பட்டர்ன்னுட்டு எழுதுனதா ரெண்டு தமிழில் இருக்கக்கூடிய ரெண்டு பாக்கள் இருக்கு. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம்.
அப்படின்னுட்டு ஒன்று. பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று இண்டிய சங்கங்கள் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் போதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பாண்டியன் கொண்டாட, பாண்டிய மன்னன் கொண்டாடும்படியாக பாண்டிய மன்னன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான். பட்டர்னா என்ன அர்த்தம்னு சொன்னா வேதம் ஓதிய அந்தணர்களுக்கு பட்டர்ன்னுட்டு அர்த்தம். வில்லிபுத்தூர் பட்டர்ன்னுட்டு இவருக்கு பேர். இவர்தான் தலைமை அந்தணர். காரணம், மற்ற அந்தணர்களை விட இவருக்குத்தான் எது பிரம்மம் எது பரபிரம்மம் என்பது தெரிந்திருந்தது. அப்படி தெரிந்ததை எடுத்து இவர் எல்லாருக்கும் உபகாரமா கொடுத்தார் இல்லையா? பிரான் பெருமாளுக்கே இதை தெரிவிச்சார் இல்லையா? திருமழிசை பிரான்னுட்டு அவரை சொல்லுவாங்க. அதே மாதிரி இவருக்கு பட்டர் பிரான் அப்படின்னுட்டு பேர். இந்த பிரான்ங்கிற பேரோட இருக்கக்கூடிய ரெண்டு ஆழ்வார்கள். பட்டர் பிரான் வந்தான் அப்படின்னுட்டு யானை மேல, அதாவது இவர் என்ன ஆயிடுது, பாண்டியனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. யாரு பரம்பொருள் அப்படின்னு சந்தேகம் வந்தது. அவ வந்து செல்வ நம்பிங்கிற அவர் அரண்மனை புரோகிதர்கிட்ட கேட்டாரு. அவர் இது நம்ம முடிவு பண்றது கிடையாது, நான் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, எத்தனையோ மதம் சார்புடையவர்களெல்லாம் நம்முடைய நாட்டிலே இருக்கிறார்கள், எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க கேளுங்க, உங்களுக்கு எது மனசுக்கு படுதோ உங்களுக்கு எது தெளிவை தருதோ அவர்களுக்கு நீங்கள் ஒரு பொற்கிழி வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பாவனை, அந்த சம்பாவனையை கட்டி தொங்க விட்டு அவர் சொல்றார், ஓப்பன் டிக்ளரேஷன். ஏன்னா வித்வான்கள் அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, அது அரண்மனையிலே உள்ள இப்போ சில இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரனுக்கே கான்ட்ராக்ட் தந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லை. அவர் என்ன பண்ணாரு, யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தண்டோரா போட்டு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பெரியாழ்வார் கனவுல பெருமாள் போய் சும்மா தானே ஏதோ மாலை கட்டிக்கிட்டு இருக்கிற, போய் வந்து நீ பரத்துவத்தை நிர்ணயிக்க கூடாதானா, நான் என்னத்தை படிச்சிருக்கிறேன், அங்கே பெரிய பெரிய வித்வான்களெல்லாம் வருவாங்கன்னு சொல்லி நீ ஒன்றும் படிக்க வேணாம், நீயா பேச போற, உன் உள்ள இருந்து நான் பேச போறேன். இதே தான் நம்ம ஆழ்வார் வருது. என்னுள் தான் இருந்து தன்னை தானே பாடிக்கொண்டான்னுட்டு அவரே சொல்றார். நானா அதுக்கு தான் திருவாய்மொழின்னுட்டு பேர். அதே வேலையைத்தான் இங்கே பெரியாழ்வார் விஷயத்திலேயும் செய்கிறார். ஏன்னா வேதத்துக்கு அவன் அவன் இஷ்டத்துக்கு ப சொல்லிக்கிட்டு இருக்கிறான், நீ போய் அந்த ராஜா கிட்ட சொல்லலாம், இதன் மூலமாவது ஜனங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னுட்டு இவர் உள்ள மனசுல பூந்து சொன்ன உடனே இவர் புறப்பட்டு போறாரு. அப்போ புறப்பட்டு போய் இவர் ப்ரூவ் பண்ணிடுறாரு. இது இவர் சொன்னதை எல்லாரும் கேள்வி கேட்க, நம்ம என்ன சொல்றோம் அப்படியே போன உடனே அது கீழ் பொற்கிழி அவர் கையில விழுந்துடுச்சுன்னுட்டால அப்படியெல்லாம் கிடையாது. அவர் எல்லாருக்கும் ஆன்சர் சொல்றாரு. அதெல்லாம் தனியா ஒரு புத்தகத்துல இருக்கு. அத்வைத பரமா கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு, அதே மாதிரி மற்ற மற்ற சமயத்தை சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம் கேட்ட கேள்விக்கு பெரியாழ்வார் என்ன விதமான விடையை அளித்தார் அப்படின்னுட்டு ஏவிஆர் சுவாமி ஒரு புத்தகம் ஒன்று போட்டிருக்கிறார். அதுல பல டீட்டெயில் பெரியாழ்வாரை பத்தி இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். அப்படி எல்லாம் பண்ணி நிர்ணயம் பண்ணிட்டு வந்துட்டார். பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நம்ம பையன் போய் நம்மளை பத்தி அப்படியே எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு வந்துட்டானே, இப்ப பரத்துவம் பற்றிய சிந்தனையை ஊருக்கு தெரிவித்து வந்து விட்டானே, இவனை போய் நம்ம அருள வேண்டும் என்று நினைத்து ஒரு கருடன் மேலே ஏறி அவர் வர்றாரு. பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படிப்பட்ட பெரியாழ்வாரை கௌரவிக்க வேண்டுமே அப்படின்னுட்டு ஒரு யானை மேலே வச்சு அம்பாரியா அவர் மேலே ஏத்தி அவர் வருகின்றார். பெரிய ஊர்வலமா இந்த மகான்தான் என்னுடைய சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து வைத்தவர் அப்படியெல்லாம் சொல்லி வரும் பொழுது கருடாருடனாய் பெருமாள் வருகின்ற பொழுது யானையின் கழுத்திலே அந்த மணியை எடுத்து அவர் திருப்பல்லாண்டு பாடுகிறார் என்பது ஒரு வரலாறு. இப்ப நம்ம அதை பத்தி கிடையாது. இப்ப இந்த தனியல்ல பாண்டியன் கொண்டாட இப்படி யானை மேல வச்சு கொண்டாடும்படியாக விருதுகளெல்லாம் ஓதிக்கொண்டு நம்முடைய பட்டர்பிரான் வந்தார், பட்டர்பிரான் வந்தான் என்று விருதுகள் ஓடிக்கொண்டு பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான். விரைந்து வேண்டிய வேதங்கள் ஓதி கிழியறுத்தான். பாதங்கள், அந்த பெரியாழ்வாருடைய பாதங்களை பற்று, போய் கெட்டியா பிடிச்சிக்கோ, அதுதான் அர்த்தம். இதுல உயர் சொல் எது என்று சொன்னால் வேண்டிய வேதங்கள் ஓதி. வேதம் என்பது எல்லையற்றது. அதே வேதங்களை வச்சுட்டு தான் பாக்கி பேரும் என்ன பண்ணாங்க, ஆர்குமெண்ட் பண்றாங்க. பொதுவாக வேண்டிய வேதங்கள் அப்படி என்பதற்கு என்ன சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றாங்க, இதுதான் உயிர் சொல். அதுல என்ன சொல்றாங்க, என்ன வேதம் பரத்துவத்தை பற்றி சொல்லுகிறதோ, பரத்துவத்துல வந்து நாராயணவல்லி இருக்கு, ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம் போன்ற சூக்த மந்திரங்கள் எல்லா வேதங்களிலேயும் இருக்கு. அது பரம்பொருளை பற்றி சொல்லுகின்றது. நாராயண பரதத்துவம் அப்படின்னுட்டெல்லாம் சொல்லுது. ஏகோகவை நாராயண ஆசீது ந பிரம்மன ஈசானகான்னுட்டெல்லாம் அதுல வருது இல்லையா? அதை தானே ஆண்டாள், ஏன்னா இவர் நிர்ணயம் பண்ணதால தான் ஆண்டாள் எடுத்து மொத பாசுரத்திலேயே போட்டு தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டான். நாராயணனே நமக்கே நாராயணனே அப்படின்னுட்டு ஒரு ஏகாரத்தை போட்டு சொல்லிட்டான். ஏகோகவை நாராயண, அதை அந்த எடுத்து அப்படியே சொல்ற அந்த வேதத்துல இரு. அதனால தான் வேதம் அனைத்துக்கும் வித்துன்னுட்டு பேர். இப்போ சொன்ன உடனே இதுதான் அர்த்தத்தை சொல்றாங்க. அதாவது தேவையான, அதாவது ஒரு கேள்வி கேட்டோம்னா கேள்விக்கு என்ன பதிலோ அதை விட்டுட்டு பாக்கி புத்தகத்துல இருக்கிறதெல்லாம் எழுதுனா எப்படி மார்க் போடுவாங்க? வேதத்துல நிறைய இருக்கு, யாரு பரத்துவம்ங்கிறத எடுத்து சொல்றதுக்குரிய பகுதிகளை எடுத்து சொல்லணும் இல்லையா? அதனால எந்த பகுதிகள் பரத்துவ நிர்ணயத்தை செய்கிறதோ அந்த வேத பகுதிகளை எல்லாம் எடுத்து அவர் நிர்ணயம் செய்தார். வேண்டிய பரத்துவ நிர்ணயத்துக்கு வேண்டிய வேதங்களை அரசன் முன்னாலே ஓதி விரைந்து கிழி அறுத்தான். அப்படிப்பட்டவருடைய திருவடியை நாம் பற்றுகிறோம் என்பது ஒரு பொருள். சரி, இப்ப இதுல ரொம்ப சூட்சுமமான பொருள் இருக்கு. என்ன பொருள்னு சொன்னா, இப்ப அந்த அவையில வேதத்தை பிரமாணமா வச்சுக்கிட்டு தான் பாக்கி பேரெல்லாம் பேசுறாங்க.
இதுக்கு பாக்கிய குத்ருஷ்டிகள்னுட்டு பேர். ஒன்று வேதத்தை மறுப்பவர்கள், இல்லை வேதத்துக்கு அபார்த்தம் செய்பவர்கள், இஷ்டத்துக்கு இன்டர்பிரேட்டேஷன் பண்றவங்க. அப்படியெல்லாம் சொல்லும்போது வேதம் தலையில கையை வச்சுக்கிட்டான். வேதம் என்ன பண்ணிச்சு? தலையில கையை வச்சுக்கிட்டுச்சு. ஐயோ இப்படியெல்லாம் அர்த்தம் சொல்றாங்களே, இதுதானா நம்ம? அதுக்கே சந்தேகம் வந்துடும். நாலு பேரை நீ பொய்யன் பொய்யன்னு சொன்னா நம்ம பொய் சொன்னமான்னுட்டு சந்தேகம் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி வேதத்துக்கு இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அர்த்தம் சொல்றான், இதுக்கு தானே நமக்கு, இப்படி இன்டர்பிரேட் பண்ணலாமா நமக்கு அப்படின்னுட்டெல்லாம் அது தலையில கையை வச்சு வருத்தத்தோட இருந்தது. வருத்தத்தோட மகிழ்ச்சி சுத்தமா வேதத்துக்கு போயிடுச்சான். வேதம்னாலே ஆனந்தம் தானே. இப்போ அது பெரியாழ்வாரை பார்த்து கைகூப்பியதாம், வேண்டியதாம், வேதங்கள் வேண்டியதாம். ஐயா நீயாவது இந்த பகுதிகளை சொல்லி என்னை காப்பாத்தியா, இஷ்டத்துக்கு அர்த்தத்தை சொல்றாங்க. வேதங்கள் வேண்டின, வேதங்கள் பெரியாழ்வாரை வேண்டின, உன்னுடைய வாய்மொழியாக இந்த பரத்துவம் இந்த அவையிலே நிர்ணயமாகட்டும் என்று வேதங்கள் வேண்டின. அப்ப வேண்டிய என்பதற்கு எந்த பாகங்கள் ஈஸ்வர பரத்துவத்தை நிர்ணயம் செய்கின்றதோ அந்த பாகங்களை எடுத்து ஓதி விரைந்து கிழியறுத்தான் என்பது ஒன்று. பல பேர் செய்கின்ற அர்த்த பாவங்களை எல்லாம் பார்த்து மனம் வேதனைப்பட்ட இந்த வேதங்கள் பெரியாழ்வாரை வேண்டி எப்படியாவது என்னை காப்பாற்று, இறைவனுடைய பரத்துவத்தை நிர்ணயம் செய் என்று வேண்டியது. அதனால வேண்டிய வேதங்கள். சரி, இது நீ பாட்டுக்கு நீ சொல்ற, இதுக்கு ஏதாவது வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா, பிரமாணம் இருக்கா அப்படின்னா ராமானுஜ நூற்றந்தாதியில இதுக்கு பிரமாணம் இருக்கு. நாட்டில் நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றதுன்னுட்டு எழுதுற. அப்ப களிப்புற்றதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடியே அதுக்கு மகிழ்ச்சி இல்லைன்னுட்டு அர்த்தம். அந்த மகிழ்ச்சியை அடைய செய்தவர் பெரியாழ்வார் என்பதனாலே அதை நமஸ்காரம் பண்ணிச்சான் வேதங்களே. அதனாலதான் அவருக்கு பட்டர் பிரான்னுட்டு பேர் இல்லையா? இந்த உயிர் சொல்லை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும். மற்ற பாசுரங்களிலும் இதே மாதிரி உயிர் சொல் இருக்கு, சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. அதையெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம்.